இரண்டு தொடரில் நம்ம இந்த சாந்தனு கங்காதேவியினுடைய காதல் மலர்வதை குறித்து நாம் சிந்தித்திருந்தோம். அந்த காதல் ம மலர்வதற்கு கங்காதேவி சாந்தனுக்கு நிறைய நிபந்தனைகளை விதிக்கிறாள். நீ என்னை ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்காத வரை உன்னோடு இருப்பேன். எப்போது நீ ஏன் செய்கிறாய், எதற்கு செய்கிறாய் என்று கேள்வி எழுப்புகிற பொழுது உன்னை விட்டு நான் நிரந்தரமாக பிரிந்து விடுவேன் என்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே சாந்தனுவை திருமணம் செய்து கொள்ளுகிறாள். அவன் இயல்பிலேயே ஒரு போர் வீரன், மகா அழகன், வசீகர தோற்றம் கொண்டவன். குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், எல்லா ஒரு மன்னனுக்குரிய அனைத்துமே கற்றுத் தேர்ந்தவன். முதல் ஆண்டு ஒரு முதல் குழந்தை.